அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திருமுல்லை வாயிலில் இருக்கிற ஆசிரமம். ஜென்ரலாக திருமுல்லை வாயிலில் வந்து நம்ம மாசிலாமணீஸ்வரர் வந்து புகழ்பெற்ற கோயில், அதை தான் பார்ப்போம். பட் இந்த கோயிலுக்கு அருகிலேயே இந்த ஆசிரமம் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நான் ஏற்கனவே திருமுல்லை வாயில் பார்க்கும்போது அதுலேயே இதை சேர்த்து போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இதை தனியாக போடணும்னு தோணுச்சு, அதனால் இப்போ தனியாக போட்டிருக்கேன்.
அந்த ஆசிரமம் பெயர் ஆத்மஞானி அன்னை நீலம்மையார். இவங்க இங்கே வந்து jeeva samadhi ஆயிருக்காங்க. இந்த சின்ன, அதாவது இது ஒரு சிறிய ஆசிரமம் தான். இந்த ஆசிரமத்துக்குள்ளேயே ராஜராஜேஸ்வரி சன்னதியும் ஈஸ்வரன் சன்னதியும் இருக்குது. அன்னை நீலம்மையார் வந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் பிறந்திருக்காருங்க. இவங்க வந்து தன் மகனுக்கு, அதாவது தன் மகனுக்கு பிரம்மச்சரியம் பெற்று தருவதற்காக கேரளா சென்றாங்களாம். அங்கே வந்து சுவாமி சிவானந்த பரமாஸ் பரமஹம்சரை சந்திக்க போயிருக்காங்க. பரமஹம்சர் இவரை பார்த்து ஸ்ட்ரைட்டாக வந்து நீலாம்பாள் இங்கே வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க போன உடனே நீ வந்து உன் மகனுக்கு திருமணம் செய்துவை, நீ பிரம்மச்சரியம் எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னதை சிரமேற்கொண்டு அன்னை அவர்கள் வந்து அங்கே இருந்து சித்த வித்தைகள்லாம் கற்றுட்டு அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் வந்து தீவிர சித்த வித்தை பயிற்சி பெற்றிருக்காங்க. அப்போ அங்கே ஒரு நாள் நிஷ்டையில் இருக்கும்போது பரமஹம்சர் தோன்றி, நீலாம்பாள் நீங்கள் வந்து பட்டணம் போய் அங்கே வடமுல்லை வாயில், அதாவது திருமுல்லை வாயில்ன்ற இடத்துல சித்த வித்தை பயின்று அங்கே ஜீவ ஐக்கியம் பெறுவாய், அங்கே நீ சென்று விடுன்னு சொல்லியிருக்கார். அவர் சொற்படி இவங்க இங்கே திருமுல்லை வாயில் வந்து சித்த வைத்தியம் பற்று jeeva samadhi ஆயிருக்கிறார். இந்த தலத்திற்கு போய் வந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக அலர்ட் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.